இறந்தது போல் தெரியவில்லை. ஆழ்ந்த உறக்கத்தில் கனவு கண்டு கிடப்பது போல் ராஜேஷ் துயின்று கொண்டிருக்கிறார். எதிர்பார்க்கவே இல்லை. பதினெட்டாம் தேதி காலை பத்து மணிக்கு என் வீட்டுக்கு என்னை தேடி வந்து என் அன்னையார் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து விட்டு போனார். நான் நினைத்திருப்பேனா, அடுத்த பத்தாவது நாளில் நான் அவருக்கே இரங்கல் தெரிவிக்க வேண்டி இருக்கும் என்று? காலம் கொடியது. நெருடல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்ற வள்ளுவர் கூற்றுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு மனிதர் மறைந்து விட்டார். ராஜேஷ் என்ற ஒரு மனிதனின் மரணத்தில் மூன்று வருடங்கள் சூழ்ந்திருப்பதாக நான் கருதுகிறேன். ஒரு கலைஞன் இறந்து விட்டான். ஒரு முற்போக்கு சிந்தனையாளன் இறந்து விட்டான். ஓர் எழுத்தாளன் இறந்து விட்டான். ஒரே உடலில் சில மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. உச்ச நடிகராக மட்டுமே அவரை இந்த உலகம் பார்த்திருக்கும். அடிப்படையில் அவர் ஒரு பள்ளி ஆசிரியர். ஒரு பள்ளியில் ஆசிரிய பணியில் கற்பித்தலை தொடங்கி ஒரு கலைஞராக வளர்ந்து வருவதற்கு எத்தனை தடைகளை அவர் தாண்டி இருக்க வேண்டும் என்று நினைத்து பார்க்க வேண்டும். அவர் எனக்கு பிடித்த ஒரு குணத்தை படைத்திருந்தார். அந்த குணம் என்பது முன்னோடிகளை மதிப்பது. இளைய கூட்டத்திற்கு ராஜேஷின் குணம் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கருதினால் நான் அவர்களுக்கு சொல்வேன், இளைய கலைஞர்களின் திருக்கூட்டமே, ராஜேஷின் குணம் ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள். முன்னோடிகளை மதித்தல் என்பதுதான் அந்த பெருங்குணம். எம்ஜிஆர் குறித்தும், சிவாஜி குறித்தும், பாகவதர் குறித்தும், பி யு சின்னப்பா குறித்தும், டி எம் சௌந்தரராஜன் குறித்தும், டி ஆர் மகாலிங்கம் குறித்தும், மூத்த நடிகைகள் டி ஆர் ராஜகுமாரி, பத்மினி, சாவித்திரி போன்ற பெரும் நடிகைகள் குறித்தும் அவர் சொல்லியிருக்கிற செய்திகள் எனக்கு பல பல நான் அறியாத செய்திகள், கேள்விப்பட்டிராத செய்திகளையெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார். அவர் எழுதியிருந்தால் திரையுலகை பற்றிய முழுமையான சரித்திரத்தை எழுதியிருக்க முடியும். எழுபத்தைந்து எழுபத்தாறு வயதில் மறைந்து விட்டார். இது மறையக்கூடிய வயது அல்ல. இந்தியாவின் சராசரி வயதை தாண்டித்தான் அவர் மறைந்திருக்கிறார். இருந்தாலும் ராஜேஷ் இன்னும் வாழ்ந்திருக்க வேண்டும். ஒரு நல்ல கலைஞன், ஒரு நல்ல எழுத்தாளன் போய்விட்டார் என்று துடிக்கிறேன். நான் எழுதிய பாடல்களை பாடி அவர் நடித்த சிறந்த படம் என்று நான் நினைப்பது பாலச்சந்தர் இயக்கிய அச்சமில்லை அச்சமில்லை. அந்த பாட்டுக்கு, அந்த படத்துக்கு, அந்த கதைக்கு அவர் நடிப்பை கொடுக்கவில்லை, உயிர் துடிப்பை கொடுத்திருந்தார் என்று எனக்கு சொல்ல தோன்றுகிறது. அவர் பாடிய பாடல்களில் எனக்கு பிடித்த பாட்டு, நான் எழுதிய பாடல்களில் கண் சிவந்தால் மண் சிவக்கும் என்ற படத்தில் மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும் என்ற பாட்டு. அந்த பாட்டு இருக்க வரைக்கும் சிவப்பு சிந்தனை இருக்கும். சிவப்பு சிந்தனை இருக்கும் வரைக்கும் ராஜேஷ் இருப்பார். கலை உலகம் அவர் நினைவுகளை நீண்ட நாள் போற்றி வைத்திருக்கும். ராஜேஷ் நினைவுகள் வாழ்க.